Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக ஒரு மூணே பொருள் வச்சு ஒரு டேஸ்டியான சட்னி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நார்மலாக செய்கிற சட்னியை விட இந்த சட்னி செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நாலு இட்லி சாப்பிட்டீங்கன்னா கூட ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது கூட ஆறு வரமிளகாய் ஒரு பத்து நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. இது வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஏழுலேருந்து எட்டு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இது கூட ஆறு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதில் வந்து நாட்டு தக்காளி ஒரு நாலு எடுத்திருக்கேன். நார்மல் தக்காளி ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க. நாட்டு தக்காளி சேர்த்து செய்யும்போது சட்னி வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை எடுத்து தனியாக வச்சுட்டு அதே ஜாரில் இருபத்தஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதையும் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டு விழுதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ உளுந்து செவந்ததுக்கப்புறமா பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டை வந்து தோலோட இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு சட்னியில் அங்கங்கே பூண்டு கடிப்படும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அரைச்சி வச்ச பூண்டு விழுதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. நம்ம சேர்த்துருந்த அந்த ஒயிட் கலர் வந்து எல்லோ கலராக மாறும். அந்தளவுக்கு நல்லா சுருளை வதக்குனதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த பட்டை வத்தல் தக்காளி விழுதையும் சேர்த்துக்கிற போகிறோம். இந்த சட்னியில் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்கிட்டிங்கன்னா மூணு நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருங்க. இதில் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நல்லா சிம்மில் வச்சுட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வரும். இந்த பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சட்னியோட டேஸ்ட் வந்து அதிகப்படுத்தும் இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து செய்யும்போது. இது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இறக்கலாம். இப்போ நம்மளோட டேஸ்டியான தக்காளி பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.